கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் ஐம்பத்தி இரண்டு எட்டாவது வசனம். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போலிருக்கிறேன். ஆமென். இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனம், உம்முடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போலிருக்கிறேன். யார் தேவனுடைய சமூகத்திலே நாட்டப்பட்டிருக்கிறார்களோ, யார் தேவனுடைய வேதத்திலே நாட்டப்பட்டிருக்கிறார்களோ, யார் ஜீவ நீரூற்று இருக்கிற இடத்திலே நாட்டப்பட்டிருக்கிறார்களோ, யார் ஆண்டுடைய வார்த்தை இருக்கிற இடத்திலே நாட்டப்பட்டிருக்கிறார்களோ, யார் தேவனை மெய்யாக ஆராதிக்கிற இடத்திலே நாட்டப்பட்டிருக்கிறார்களோ, அவர்கள்தான் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்க முடியும். அவருடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவி உண்டாகும், நற்குணம் உண்டாகும், தேவ கிருபை உண்டாகும், தேவனுடைய செயல் உண்டாகும், தேவனுடைய உதவி உண்டாகும், தேவனுடைய கண்காணிப்பு உண்டாகும், தேவனுடைய உதவி அவங்களுக்கு இருக்கும், அவனுடைய கிருபை இருக்கும், மனமாற்றம் இருக்கும், மறுரூபத்தின் வாழ்க்கை இருக்கும், கனி நிறைந்த ஆவிக்குரிய கனி, இந்த பூமிக்குரிய கனி நிறைந்த ஒரு வாழ்க்கையை காண முடியும். அதுதான் பச்சையான மரம். யார் தேவனுடைய சமூகத்துல உண்மையாய் நாட்டப்பட்டு உண்மையாய் முழு மனதோடு ஆராதிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில பச்சை காணப்படும். யார் தேவனை விட்டு பிரிந்து காணப்படுகிறாரோ அவருடைய வாழ்க்கை இப்படி பட்ட மரத்தை போல காணப்படும். ஒருவேளை நீங்கள் பட்ட மரத்தை போல இந்த நாளில் இருக்கிறீங்களா? இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே பட்ட மரத்தை போல நீங்க இருக்கிறது கூடாத காரியம். ஆண்டுடைய சபையிலே நீங்கள் ஜெபிக்கிறவர்கள், ஆண்டுடைய ஆராதனைகளை பங்கு பெறுகிறவர்கள், ஆண்டுடைய வசனத்தை கேட்கிற நீங்கள் பச்சையான மரத்தை போல இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கனி கொடுக்கிற மரத்தை போல இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமான மரமாய் நீங்க இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பட்ட மரத்திலிருந்து எந்த நன்மையும் உண்டாகாது, புதிய இலை வராது, அதுல குருவிகள் கூடு வைக்காது. அந்த மரம் விறகுக்காக ஒதுக்கப்படுகிற மரம். ஆனால் பச்சையான ஒலிவ மரத்திலே, பச்சையான மரத்திலே புதிய இலைகள் உண்டாகும், புதிய கிளைகள் உண்டாகும், புதிய பழங்கள் உண்டாகும், அதுல புதிய நன்மைகள் உண்டாகும். அநேக குருவிகள் பறவைகள் கூடு கட்டும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் பச்சையான செழிப்பான மரத்திலே உண்டாகிறது போல நீங்களும் இந்த ஆராதனை நாளிலே பச்சையான மரமாக, செழிப்பான மரமாக தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய், அங்கிருந்து ஜீவ ஊற்றை குடிக்கிறவர்களாய், ஜீவ வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவர்களாய் நீங்கள் காணப்படும் போது உங்களுடைய வாழ்க்கை கனி உள்ள வாழ்க்கையாய் மாறும். உங்களுடைய வீடு ஆசீர்வாதமான வீடாய் மாறும். நீங்கள் அநேகருக்கு இடம் கொடுக்கிறவர்களாய், அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய், அநேகருக்கு உதவி செய்கிற கரங்களாய் தேவன் உங்களை மாற்றுவார். இந்த பரிசுத்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கை பச்சையான ஒலிவ மரத்தை போல காணப்படணும். பட்டுப்போன மரத்தை போல அல்ல, பச்சையான ஒலிவ மரத்தை போல காணப்பட்டால் நிச்சயம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இந்த ஆராதனையினாலே உற்சாகமாய் ஆராதியுங்கள், உற்சாகமாய் கொடுங்கள், உற்சாகமாய் பாடுங்கள், துதியுங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவர் தருகிற வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் அதிகமாய் செழிப்போடு வளர, இன்னும் அதிகமாய் கனி கொடுக்க தேவனுடைய சமூகத்திலே பிரயாசப்படுங்கள். அவருடைய வசனத்திலே, அவருடைய வார்த்தையிலே வேரூன்றி காணப்படுங்கள். இந்த ஆராதனை நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மகிழ்ச்சியாக அமைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன்.